ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி தாய் உன் வாழ்வில் நான் ஒளியேற்றப் போகிறேன். நீ இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் இருப்பதையும் இழந்து விடுவாய் தங்கமே. நீ இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்திகரமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்து விடலாம் என்று நம்பு தங்கமே. அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உனக்கு நல்ல செய்தி உன் செவியில் கேட்கச் செய்யப் போகிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையினாலோ அல்லது நினைத்தது நடக்காமல் போனதாலோ அது விதியின் சதி என நினைத்து மனதளவில் சோர்ந்து போக வேண்டாம். விழுதுகள் கீழ் நோக்கி விழுவதால் தானே ஆலமரம் அவ்வளவு பெரியதாக நிமிர்ந்து நிற்கிறது. அதுபோல் தோல்விகளையும் சில சறுக்கல்களையும் பெறுவதால் தான் உன் வாழ்க்கை மிகவும் உயரத்தில் உச்சாணி கொம்பில் போய் அமரப்போகிறது. சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை என் தங்கமே. கஷ்டமும் துன்பமும் துயரமும் எல்லாம் உனக்கான வெற்றியை பெறுவதற்கான வழியை காட்டும் என்பதை புரிஞ்சுக்கோ. எதை செய்தாலும் என்ன செய்தாலும் மிகுந்த கவனத்தோடு உன் தேவைக்கு ஏற்றார் போல இன்றைக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டு வாங்கி கொண்டே இருந்தால் நாளை அது தேவையில்லாததாக மூளையில்தான் போய்கிட்டிருக்கும். எதை செய்தாலும் சரி, எதை வாங்கினாலும் சரி, அது அவசியமா என்று ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்து கொள். நடந்து முடிந்து வரும் போதெல்லாம் வருத்தப்படவே வேண்டாம். எதை செய்து முடிக்க வேண்டுமோ அதை பற்றி செய்வதில் மட்டும் கவனமாக இரு. மனதில் தைரியத்தோடு இரு, தன்னம்பிக்கையோடு இரு. உன்னால் யாராலும் தோற்கடிக்க முடியாது. நிச்சயமாக நீதான் வெற்றி பெறுவாய், வெற்றி பெறப் போகிறாய். உனக்கு துணையாக இந்த வாராகித்தாய் இருந்து உன்னை வழி நடத்துவேன் செல்லமே. நீ யாருக்கும் பயந்து வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை. உன் மனச்சாட்சிக்கு மட்டும் பயந்து வாழ்ந்தால் போதும். உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை இந்த வாராகி தாயுடன் இறக்கி வை. நான் இப்படி பல முறை உனக்கு கூறிவிட்டேன். ஆனால் இன்னும் என்னை நீ முழுவதுமாக நம்பி உன் மனதிலிருந்து முழுவதும் எனக்குள்ளேயே சுமந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உனக்குள் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தது போதும். என்னிடம் இறக்கி வைத்துவிடு. நீ என் பிள்ளைதானே. நான் நிச்சயம் உன் கவலைகளை போக்குவேன் என்று நம்பி மனபாரத்தை எல்லாம் என்னிடம் மனதில் சொல்லிவிட்டு நீ நிம்மதியாக இலகு மனத்தோடு நிச்சயமாக இலகு மனதோடு இரு தங்கமே. நிச்சயமாக இந்த வாராகித்தாய் அத்தனையும் சரி செய்து விடுவேன்.
நல்லவனாக இருப்பது தவறில்லை. ஆனால் நீ நல்லவனாக உலகம் உன்னை பார்க்கும். எப்படிப்பட்ட மனிதர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதற்கு ஏற்றாற்போல், நேரத்திற்கு ஏற்றாற்போல், சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் யாரிடமும் ஏமாறாமல் தெளிவோடு கவனத்தோடு இருந்து கொள். உன் வாழ்வில் எந்த துன்பமும் வராத அளவிற்கு உன்னை நிச்சயம் நான் வழி நடத்துவேன். எல்லா மனிதர்களையும் சமநிலையாக நடத்துவதுதானே இறையுணர்வு. அப்படிப்பட்ட நல்ல குணமும் மனிதாபிமானத்தோடு கூடிய இரக்க குணமும் என் பிள்ளையான உன்னிடம் இருக்கிறது. நிச்சயம் நான் உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன். என் தங்கமே, உனக்கு பிடித்த விஷயத்தை அடிக்கடி நினைத்து பார்த்தால் உன் வாழ்வில் நிச்சயம் மகிழ்ச்சி வந்து சேரும். வாழ்வில் நடக்கவே கூடாது என்று நினைக்கிற தவறான விஷயங்களையும் நீ மறக்க முயற்சி செய். நிச்சயம் உன் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும்படி நான் செய்வேன். மற்றவர்கள் யாராவது ஒருவர் உனக்கு தவறு செய்துவிட்டால் அதற்காக கோபப்படாமல் மறந்து விடுவது நல்லது. ஆனால் தெரிந்தே செய்த துரோகத்தை நீ மன்னிக்கவே கூடாது. ஏன்னா அவர்கள் திட்டம் போட்டுத்தானே உன்னை வீழ்த்த நினைத்தார்கள். அதற்கு நிச்சயமாக பலன் நான் கொடுத்தே தீருவேன். கண்மணியே, எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளை, நீ கேட்டதை எப்போது உன்னை தேடி என்னுடைய அருள் உனக்கு வேண்டுமென்று நீ நினைக்கிறாயோ அப்போதே உனக்கு நான் நடத்தி வைத்து விடுவேன். நல்லது நடக்கப் போகிறது கண்மணியே. நீ விரும்பிய வாழ்க்கையை அமைத்து தர என்று இரவுக்குள் உன் வாராகி தாய் நான் முடிவு தந்து விடுவேன். உன்னை தேடியே வந்துவிட்டேன் பார். கண்மணியே, ஒரு தோல்வி வந்தால் உடனே ஜாதகத்தில் கட்டம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லை என்றெல்லாம் சொல்லாமல் உன் திட்டம் சரியில்லை என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த முயற்சிக்கு செயல்பட்டு விடு. உன் புத்துணர்ச்சியோடு புறப்படு தங்கமே. உன் நம்பிக்கையோடு நடந்திடு. கைப்பையை வீட்டில் மறந்துவிட்டு போனாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை வீட்டில் வைத்துவிட்டு போகாதே. நம்பிக்கை இருப்பவனால் தண்ணீருக்குள்ளும் சுவாசிக்க முடியும். நம்பிக்கை இல்லாதவனுக்கு வெளியிலேயே மூச்சு திணறுமே. உன் வலிமைகளை, திறமைகளை, முயற்சிகளை உன்னை நீயே நம்பாவிட்டால் யார் தங்கமே உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கை என்பது நமக்கு நாமே குடிக்கும் தாய்ப்பால். அதை துப்பி விடாதே. எல்லாம் சரியாகிவிடும் என்பதுதான் நம்பிக்கை. எல்லாம் சரி செய்து விடலாம் என்பதுதான் நம்பிக்கை, தன்னம்பிக்கை. எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கையில் முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, வெற்றி நிச்சயம். கஷ்டத்தை அனுபவிக்காமல் யாருமே அவரது லட்சியத்தை அடைய முடியாது தங்கமே. செல்வமே, எந்த துன்பத்திலும் இந்த வாராகி தாயை மறவாத உன் வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக இருக்கும். உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. மனம் தளரும் போது கண்ணாடி முன் நில். அதில் தெரிபவர் உன் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர் என்று நினைச்சுக்கோ. கவலைகள் மட்டுமே நிலையென நினைத்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் கலை இருக்காது தங்கமே. தோட்டத்தில் களைகளை பிடுங்கினால் தானே நல்ல விளைச்சல் கிடைக்கும். நீயும் கவலைகளை ஒதுக்கினால்தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதாவது சேர்ந்து நின்றால் ஒற்றுமை வளரும், துணிந்து நின்றால் வலிமை வளரும், அன்பை பகிர்ந்தால் உறவுகள் வளரும், வழிகளை மறந்தால் ஆனந்தம் மலரும். தங்கமே, மகிழ்ச்சியான மனதோடு பயணித்துக் கொண்டே இரு, உன் பாதையில் சென்று கொண்டே இரு. நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில்தான் வழிகளே தவிர வழியே வாழ்க்கை அல்லையே. எனவே முயற்சி எடு என்றுதான் சொல்கிறேன். முன்னேற்றத்திற்கு வழிகொடு என்றுதான் சொல்கிறேன். என் பிள்ளையான உனக்கு இந்த வாராகி தாய் சொல்கிறேன், வெற்றி நிச்சயமான நிச்சயம். சிறிது காலமாகவே நீ நீயாக இல்லை. உன் மனதில் பல யோசனைகளையும் குழப்பங்களையும் போட்டு வருந்திக் கொண்டே இருக்கிறாய். அதை என்னிடம் விட்டுவிடு. இந்த வாராகி தாய் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய அத்தனை குழப்பங்களையும் தொல்லைகளையும் சரி செய்து உனக்கானது உன்னிடம் கொடுப்பதற்காகத்தான் இந்த பதிவை உன்னிடம் காண்பித்துள்ளேன் தங்கமே. கோடியில் ஒருவருக்குத்தான் இந்த பதிவை கேட்க முடியும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. கிடைக்க வேண்டியது கிடைக்குமா என்று நம்பாமல் இருக்காதே. கிடைக்கும், என் வாராகி தாய் தருவாள் என்று நம்பிக்கையோடு இரு. அத்தனை விஷயங்களையும், உன் வாழ்வில் உள்ள அத்தனை விஷயங்களையும் சரி செய்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன். குழப்பத்தோடு மட்டும் இந்த வாராகி தாயை பார்த்து கேள்வி கேட்டு விடாதே. நல்லதை மட்டும்தான் நான் தருவேன். என்னை நம்பினால் நீ கேட்ட அனைத்தையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கஷ்டங்களை பார்த்து கொண்டிருக்கும் இனி உன் வாழ்வில் இனி கஷ்டங்கள் எல்லாம் விலகி மகிழ்ச்சி பொதுங்கி தள்ளப் போகிறது பார், பொங்கி வழியப் போகிறது பார். நீ செய்த காரியங்களும் நீ யோசித்த விஷயங்களும் எல்லாமே வெற்றிக்கு வழி கிடைக்கப் போகிறது. உனக்கான சரியான நேரம் வரும்போதுதான் நான் உனக்கு காட்சியளிப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? இந்த வாராகித்தாய் இந்த பதிவை கேட்டு என் பிள்ளைக்கான தக்க பதிலை இதன் மூலம் கொடுத்திருக்கிறேன். அதன்படி கேட்டு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைக்க இந்த பதிவை காண்பித்துள்ளேன். யார் உனக்கு என்ன தீங்கு வேண்டுமானாலும் செய்யட்டும், எப்படி வேண்டுமானாலும் உன்னை விட்டு பேசிட்டு போகும். கடைசியில் நீ நினைத்ததுதான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். வெற்றி உனக்குத்தான் தங்கமே, நிச்சயமாக நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.